அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
ஸ்ரீ பகவத் ஐயா யார்? அவரது போதனைகளின் முக்கியச் செய்தி என்ன?
ஸ்ரீ பகவத் ஐயா ஒரு ஆன்மீக ஆசானாக அறியப்படுகிறார். அவருடைய போதனைகளின் மையக் கருத்துக்கள் சுய உணர்தல், மனதின் தன்மையை புரிந்து கொள்ளுதல், துன்பங்களிலிருந்து விடுபட்ட நிலையை அடைதல். கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களின் அடிப்படையில் அவருடைய போதனைகள் பின்வருவனவற்றை வலியுறுத்துகின்றன. உள் உணர்வின் சக்தி, மனக்கட்டடங்களை கடந்து செல்லுதல், உண்மை மற்றும் புரிதலில் வேரூன்றிய வாழ்க்கையை வாழ்வது, தனிநபரின் சொந்த மனதிற்குள் இருக்கும் துன்பத்தின் அடிப்படை காரணங்களை புரிந்து கொள்வதன் மூலம் வாழ்க்கையின் சவால்களை சமாளிக்க அவர் வழிகாட்டுகிறார்.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளில் ஆர்வமுள்ளவர்களுக்கு அவர் என்னென்ன வகையான வளங்களை வழங்குகிறார்?
ஸ்ரீ பகவத் ஐயா தனது போதனைகளில் ஆர்வமுள்ளவர்களுக்காக பலவிதமான வளங்களை வழங்குகிறார். இதில் அடங்குபவை: தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் புத்தகங்கள். அவருடைய தத்துவத்தின் பல்வேறு அம்சங்களைப் பற்றி எழுதப்பட்ட புத்தகங்கள் உள்ளன. அறிமுக வீடியோக்கள். ஸ்ரீ பகவத் ஐயாவை பற்றிய அறிமுக வீடியோக்கள் கிடைக்கின்றன. வீடியோ புத்தகங்கள். அவரது கட்டுரைகள், ஞான வரிகள் மற்றும் புத்தகங்களின் சுருக்கங்கள் வீடியோ வடிவிலும் கிடைக்கின்றன. ஆடியோ புக்குகள். அவருடைய போதனைகளை கேட்க விரும்புவோருக்காக ஆடியோ வடிவிலும் வளங்கள் உள்ளன. இந்த வளங்கள் வெவ்வேறு கற்றல் விருப்பங்களையும் மொழித் திறன்களையும் பூர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் புத்தகங்கள் மற்றும் பிற எழுத்துப்பூர்வ பொருட்களை நான் எங்கே காணலாம்?
ஸ்ரீ பகவத் ஐயாவின் புத்தகங்கள் மற்றும் பிற எழுத்துப்பூர்வ பொருட்களை பல இடங்களில் காணலாம். கூகுள் டிரைவ் கோப்புரைகள். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் அவருடைய புத்தகங்களைக் கொண்ட பல கூகுள் டிரைவ் கோப்புரைகளுக்கான இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த கோப்புரைகளில் இருந்து நீங்கள் அவருடைய புத்தகங்களை அணுகலாம். புத்தகங்களின் பட்டியல். அவரது அனைத்து புத்தகங்களையும் பட்டியலிடும் ஒரு ஆவணத்திற்கும் ஒரு இணைப்பு உள்ளது. இந்த எழுத்துப்பூர்வ வளங்கள் சுய உதவி, ஆன்மீகம் மற்றும் அவரது அடிப்படை தத்துவக் கொள்கைகள் தொடர்பான பல்வேறு தலைப்புகளை உள்ளடக்கியதாகத் தோன்றுகிறது.
ஸ்ரீ பகவத் ஐயா மற்றும் அவரது போதனைகளைப் பற்றி மேலும் அறிய ஏதேனும் வீடியோ வளங்கள் உள்ளதா?
ஆம், ஸ்ரீ பகவத் ஐயா மற்றும் அவரது போதனைகளைப் பற்றி மேலும் அறிய பல வீடியோ வளங்கள் கிடைக்கின்றன. இவற்றில் சில: அறிமுக வீடியோக்கள். அவரை பற்றிய அறிமுக வீடியோக்கள் உள்ளன. வீடியோ புத்தகங்கள். அவரது ஞான வரிகள், கட்டுரைகள் மற்றும் அவரது புத்தகங்களின் சுருக்கங்களைக் கொண்ட வீடியோ புத்தகங்கள் கிடைக்கின்றன. கேள்வி-பதில் அமர்வுகளின் வீடியோ பதிவுகள். சிறிய தாக்கமுள்ள வீடியோக்கள், யூடியூப் ஷார்ட்ஸ் போன்றவை. இந்த காட்சி வளங்கள் அவரது செய்தியையும் ஆளுமையையும் பற்றி அறிந்து கொள்ள ஒரு பயனுள்ள வழியை வழங்குகின்றன என்று ஆதாரங்கள் கூறுகின்றன.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளின் சூழலில் புரிதல் என்பதன் முக்கியத்துவம் என்ன?
புரிதல் என்பது ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளில் ஒரு மையக் கருத்தாகத் தெரிகிறது. தமிழில் இது அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது ரியலைசேஷன் என மொழிபெயர்க்கப்படுகிறது. Purithal.com என்ற இணையதளத்தின் இறங்கும் பக்கம் அவருடைய தத்துவம் தன்னையும் யதார்த்தத்தின் தன்மையையும் பற்றிய ஆழமான புரிதலை அடைவதில் ஆழமாக வேரூன்றியுள்ளது என்று தெரிவிக்கிறது. இந்த புரிதல் பின்வருவனவற்றிற்கு முக்கியமாக முன்வைக்கப்படுகிறது. துன்பத்தை கடந்து செல்லுதல், நிறைவான வாழ்க்கையை வாழ்வது, அதாவது அவருடைய போதனைகளின்படி ஆழமான புரிதலை அடைவதே துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கும் மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வதற்கும் வழிவகுக்கிறது.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகள் வாழ்க்கையின் நடைமுறை அம்சங்களையும் கஷ்டங்களை சமாளிப்பதையும் கையாள்கின்றனவா?
ஆம், ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகள் வாழ்க்கையின் நடைமுறை அம்சங்களையும் கஷ்டங்களை சமாளிப்பதையும் கையாள்கின்றன என்று ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன. கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு போன்ற புத்தகத் தலைப்புகள் மற்றும் பொதுவாக காணப்படும் சுய உதவி புத்தகங்களின் கருப்பொருளின் அடிப்படையில் இது தெரிகிறது. அவருடைய போதனைகள் வாழ்க்கையின் சவால்களை சமாளிப்பதற்கும், குறிப்பாக மன அழுத்தத்திற்கான விஞ்ஞானபூர்வமான முறைகள், கவலையை எளிதில் களைவதற்கான வழிகள் மற்றும் மன அமைதியை நிரந்தரமாக பெறும் வழிமுறைகள் பற்றிய வழிகாட்டலை வழங்குகின்றன. உள் அமைதியை கண்டறிவதற்கும் அவர் வழிகாட்டுகிறார். வளங்கள் மனதையும் துன்பத்தையும் விடுதலையையும் உருவாக்குவதில் அதன் பங்கையும் புரிந்து கொள்ள ஒரு நடைமுறை அணுகுமுறையை பரிந்துரைக்கின்றன.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளுடன் தொடர்புடைய ஒரு சமூகம் அல்லது மிஷன் உள்ளதா?
ஆம், ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளுடன் தொடர்புடைய கிரீ பகவத் மிஷன் என்று ஒரு மிஷன் உள்ளது. இந்த மிஷனுக்கு அதன் சொந்த இணையதளம் உள்ளது.
H2RE சரி பாகவத் மிஷன் ஆர்கிஎல்இ. இது அவரது போதனைகளை மையமாகக் கொண்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சமூகம் அல்லது இயக்கத்தின் இருப்பை குறிக்கிறது. இந்த மிஷன் பின்வரும் பணிகளைச் செய்வதாகத் தெரிகிறது. அவரது தத்துவத்தை பரப்புதல், வளங்களை வழங்குதல், பின்பற்றுபவர்களுக்காக நிகழ்வுகள் அல்லது கூட்டங்களை ஏற்பாடு செய்தல். மிஷன் இணையதளம் இந்த அமைப்புக்கு ஒரு முக்கிய ஆன்லைன் தளமாக செயல்படுகிறது.
வழங்கப்பட்ட வளங்களில் மீண்டும் மீண்டும் வரும் சில தலைப்புகள் அல்லது கருத்துக்கள் யாவை?
வழங்கப்பட்ட பொருட்களிலிருந்து பல முக்கிய தலைப்புகள் மற்றும் கருத்துக்கள் மீண்டும் மீண்டும் வருவதைக் காணலாம். அவற்றில் சில: மனதை புரிந்து கொள்வதன் முக்கியத்துவம், சுய உணர்தலை அடைதல், கவலைகளுக்கும் துன்பங்களுக்கும் தீர்வுகளை கண்டறிதல், தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் விரிவான வளங்களின் கிடைக்கும் தன்மை, ஒரு மாற்றத்தக்க செயல்முறையாக புரிதல் என்பதன் மீதான முக்கியத்துவம். இந்த முக்கிய கருத்துக்கள் அவரது போதனைகளின் சாராம்சமாக அமைகின்றன. மேலும் இவை பல்வேறு வளங்களில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகின்றன.
நன்றி, வணக்கம்.